பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். சுனனு தயம்மும், தயம்முடைய சுன்னத்துகள். சுன்னத்துகளை நாம் பேணி பாதுகாத்து இபாதத்துகளை செய்து வருவதின் காரணமாக நாளை மறுமையில் வெற்றிகளை அடையலாம். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாகவும் இருந்து விடலாம். சுன்னத்துகள் குறைவதின் காரணமாக நாளை மறுமையில் மீசானின் நன்மை தட்டு கனத்தாலும் குறைந்து விடலாம். எனவே சுன்னத்துகளை நாம் பாதுகாத்து செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிருபை செய்ய வேண்டும். தயம்மும் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிக் கொள்வது முக்கியமான சுன்னத்து. யார் பிஸ்மிலை கொண்டு தன்னுடைய நற்கர்மங்களை ஆரம்பிக்கவில்லையோ அவருடைய அந்த விடயங்களில் பரக்கத்து செய்யப்பட மாட்டாது என்கிறதும் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. எனவே ஆரம்பத்தில் மண்ணிலே கையை அடித்துவிட்டு மசகு செய்வாறு முகத்தினுடைய மேல் பகுதியிலிருந்து மசகு செய்வது சுன்னத் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. அதாவது நெற்றியுடைய பகுதியிலிருந்து நாம் மசகு செய்வதற்கு ஆரம்பித்து கொள்ள வேண்டும். அத்துடனே எங்களுடைய கையை மண்ணிலே அடிக்கும் பொழுது விரல்களை விரித்து வைக்க வேண்டும். அந்த மசகை முகத்துக்கு துடைப்பதற்கு முன்னால், அதாவது புழுதி படிந்த அந்த கையை முகத்திலே துடைப்பதற்கு முன்னால தஹ்ஃபீஃபுல் குபார், அதாவது புழுதியை இலகுபடுத்திக் கொள்வதற்காக வேண்டி இரண்டு கைகளையும் ஊதி விடுவதும் சுன்னத்து. வலது கையை முற்படுத்துவது, இடது கையை காண வலது கையை முற்படுத்துவதும் சுன்னத்து. எனவே சென்ற பாடத்தில் நாங்கள் சுருக்கமாக எப்படி தயம்மும் செய்கிறது என்கிறதனை கவனித்தோம். மீண்டும் அதனை சற்று விரிவாக கவனிப்போம். இரண்டு கைகளையும் மண்ணிலே அடித்துவிட்டு தனது இடது கையை வலது கரத்தின் பிற்பகுதியின் உடைய விரல்களின் மீது வைத்து முழங்கால் கை வரைக்கும் முழங்கை வரைக்கும் அதனை நடாத்தாட்டி செல்ல வேண்டும். அவ்வாறு நடாத்தாட்டி செல்லக்கூடிய நேரத்தில் நம்முடைய பெரும் விரல் உயர்ந்து இருக்கும். அத்துடனே நமது கஃப் என்ற உள்ளங்கையின் புழுதியும் துடைப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கும். பிறகு சற்று கையை திருப்பி நாம் நம்முடைய கஃப் என்ற உள்ளங்கையிலே இருக்கக்கூடிய புழுதியை துடைத்து விடுவோம், மீண்டும் பெரும் விரல் வரைக்கும். இந்த முறையில் இரண்டு கைகளையும் செய்து கொள்வது சுன்னத்து என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. தயம்மும்ல இந்த இரண்டு விடயங்களையும், முகத்தை மசகு செய்வதையும் கையை மசகு செய்வதும் ஃபர்லு, கட்டாயம், வாஜிப். ஆனாலும் கூட அந்த முறையை நாம் சுன்னத்து என்கிறதை மறந்து விடாமல் அதனுடைய விதி பிரகாரம் செய்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். தயம்மும் செய்யக்கூடிய நீங்கள் மோதிரம் ஏதும் கரத்திலே அணிந்திருந்தால் இரண்டாவது விடுத்தம் கையை மண்ணிலே அடிக்கும் பொழுது அந்த மோதிரத்தை கலட்டி விடுவது வாஜிப். மோதிரத்தை கட்டாயமாக கழட்டிவிட வேண்டும். மேலும் மண்ணிலே கைகளை அடித்துவிட்டு முகத்தின் பக்கம் திருப்பக்கூடிய சந்தர்ப்பத்தில் காற்று ஏதும் வெளியாகி உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஏதும் நடந்துவிட்டால் அந்த தயமும் பாத்திலாகிவிடும். மீண்டும் புதிதாக கைகளை மண்ணிலே அடிக்க வேண்டும். இவ்வாறாக மண்ணிலே நாம் கைகளை புழங்கும் கூடிய சந்தர்ப்பத்திலே எந்த காரணத்தை கொண்டும் அந்த கையில் இருக்கக்கூடிய புழுதிகள், மண் மீண்டும் அந்த தயமும் செய்யக்கூடிய மண்ணிலே விழுந்து விடாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இவ்வாறான முறையில் பாதுகாக்கப்பட்ட அந்த மண்ணில் ஆயிரம் பேர் கரங்களை அடித்து தயமும் செய்தாலும் கூட அந்த மண் செல்லுபடியாக கூடியதாக இருக்கும். அல்லாஹ் சுபஹனு வ தஆலா இந்த விடயங்களை அறியக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தொடர்ந்தும் வழங்குவானா.